காரம் இல்லையா? இந்த மிளகாய் இனிப்பாக இருக்கும் என்று நம்புகிறேன். அஃப்கு, கற்பனையில் வாழு. நீயுடைய மிளகாய் குறைந்தது எனது மிளகாயை விட சின்னது. நான் பெற்ற பெரியதை காண்டீர்களா? இதை கையாள முடியாது. கேண்டி, சரி, நீ முதலில் போய்விடு. இல்லை சூசி, சரி, எனது மிளகாய் சிறியது, எனவே நான் அதை விரைவாக சாப்பிட முடியும். நான் ஒரு வலுவான பெண், எனவே நிச்சயமாக அதை சமாளிக்க முடியும்.
ஆஹா, நான் என்னை அதிகமாக மதித்து விட்டேன்.
ஸ்வாபம், நான் உங்களை எப்படி குளிர செய்ய என்பதை அறிவேன். அதை பன்னி கோலத்துடன் செய்ய சிறந்த வழி. ஆமாம்.
ஒரு கட்டி போதவில்லை, எனக்கு இன்னும் வேண்டும்.
ஓ, அவர் யார்?
வா, அவள் உறைய போகிறாள்.
ஆமா, சரி.
நீங்கள் என்னை கிண்டல் எடுக்கிறீர்களா? நான் சுமார் சாவதற்கு தீயில் சிக்கினேன்.
முடியாது.
எனவே குளிர் குறித்து என்ன பதைபதைக்க மாட்டேன். குமானி, இது மிளகாயை உன்னால் முயற்சிக்க வேண்டிய உன் நேரம். ஆம், சரி. இல்ல, இது எவ்வளவு கடினம் என்று உனக்கும் தெரிந்திருக்கும். சரி, போகலாம். அது காரமானதில்லை. சரி, நல்லது. ஜியாந்தா புகை, ஏன் புகை? ஓ ஐயையோ, இந்த நிலையில் ஒரு நிபுணர் தீயணைப்பாளர் மட்டும் உதவ முடியும். கெண்டி, இங்கு முழு அறையையும் எரித்து விடாமல் தடுக்க உனக்காக சற்று தண்ணீர் கொடுக்கிறேன். ஓ, அதனால் மிகவும் நலமாக உணர்கிறேன். சரி, நான் காப்பாற்றப்பட்டேன்.
நான் முடித்து விட்டேன். சரி, இன்னும் ஒரு மிளகாய் மட்டும் உள்ளது.
வேறு வேறு வேற. இது எம்மாவின்.
அப்பா,
ஓ பெண்களே, இது மோசமாக உள்ளது. பெண்களே, எனக்கு உதவி வேண்டும். எனக்கு தண்ணீர் கொடுங்கள். வடை பிடிக்காமல் இருங்கள்.
ஓ, இல்லை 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 இல்லை.
வாங்க போகலாம்.
இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உஃப், ஓ, நான் நினைக்கிறேன் அந்தவற்றை இப்போது.
உங்கள் தீயை அணைக்கவும்.
ஆஹா ஆஹா, நீ டைம்லி வந்துட்ட. நிச்சயமாக இங்கே புரிஞ்சிட்டு இருப்பேனே. ஆஹா, நன்றி. ஏன் எனக்கு இதை மிக குறைவு? ஏனெனில் நான் உன்னிடம் எல்லாமே உள்ளது.
சுழல்கிறது.
அப்படின்னா 1 அல்லது 2.
என் காசோலை.
உண்மையில்
இந்த குமிழ்களை பாருங்கள். ஓ ஓ அடே, நல்லா இருக்கு. என்கிட்ட அமெரிக்க $5 இல்ல போலும்.
ஓ, நான்
சரி, எஞ்சியவற்றை நான் நக்கலாம்.
ஒரு மிகுந்த
ஓ, சரி.
நானே முடித்தேன் பாசங்களே, நானே உண்மையிலே முடித்து விட்டேன். உங்களின் முறை. இறுதியோன்ஸ் பாருங்க, எவ்வளவு ஊட்டமிக்கமா இருக்குது.
அடடா, இது சீமான் கலந்து பிங்க் கலவையைப் போல தெரிகிறது. சரி, நான் இதை முயற்சி செய்ய போகிறேன்.
சுவையாக யுவன் துந்தி ஹாவ் பாருங்கள்.
ஓ ஓ இல்லை, ஓ அது அருவருப்பானது. அது ஃபப்லஸ். அது ஒரு
முகக்கவசம். ஓ ஆம், அது நன்றாக இல்லை. ஆனால் அதில் ரசிக்கத்தக்கது எதுவும் இல்லை. கேண்டி, எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்கள் சர்க்கரை நிரப்பிய கையையும் முயற்சி செய்யுங்கள். சரி, அதை முயற்சி செய்யலாம். என்ன டாம்ரி ஃப்ளிக்கம் இருக்குது. அது என் வாய்க்குள் தின்றுட்டால் அது உள்ளே செல்லாது. எனவே மாறுபட்ட முறையில் செய்ய வேண்டும். இப்படியே. ஓ ஆமாம், இதோ சென்று கேண்டிருக்கிறோம். பிரபலம். இதை பாருங்கள். அற்புதம். இது அற்புதமாக சுவைக்கிறது. ஓ, அதுவே நடுங்குகிறது. அதை நோக்கி பாருங்கள். அது மிகவும் பெரிதாக இருக்கிறது. கம்பம் உண்மையில் நல்லது. ஓஹா, என் கைகள் மேசைக்கு ஒட்டி கியாண்டு விட்டன என்பதை தவிர.
அதனால் இது நமக்கு கூடுதல் கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வாய்ப்பு. ஹுரே!
மேலதிகம். அது எனது.
எனக்கு பூங்காற்றுகள் பிடிக்கும். ஆனால் என் பூங்காற்று ஏன் இவ்வளவு சிறிது?
இது பெரியதும் மேலும் வேடிக்கையாகவும் உள்ளது.
என் ஒன்று. என் பலூன் தான் பெரியது. இதற்குள் என்ன இருக்கிறது என்கிற கேள்வி வந்தது. நாம் சிறிய பலூனை முதலில் தொடங்குவோம் என MC யோசிக்கிறேன். சரி, இதற்குள் ஏதோ ஒரு இனிப்பு உள்ளது என்று நினைக்கிறேன். இதை தெரிந்து கொள்ள நீளமான ஊசி பயன்படுத்தப் போகிறேன். ஆமாம், இதில் சாக்லேட் மிட்டாய் இருக்கு. நான் அவைகளை மிகவும் விரும்புகிறேன்.
ஆமாம்பா. உங்களுக்காக இந்த கதவை மூடுங்கள். இப்போதுதான் நான் இதை பச்சையமாக்கிக் கொள்கிறேன். ஓ ஓ, இது என்ன பொருள்? நான் ஏன் மாவை எடுத்தேன்? இது அருவருப்பாக உள்ளது. இது நகைச்சுவையாக உள்ளது. நகைச்சுவையாக இல்லை. குறிப்பாக பாதி மாவு என் முகத்தில் சிவந்திருந்ததை கணக்கு எடுத்தால் மன்னிக்கவும். நான் உங்களுக்கு இதை சரி செய்ய போகிறேன்.
சரி, உன்னை துப்புரவாக்க வேண்டியது மட்டுமல்ல, நான் என்னை துப்புரவாக்க வேண்டும்.
சூசி, நீயே ஒரே ஒருத்தி.
இடது.
அந்த பலூனுக்குள் நிறைய சுவையான கேண்டி உள்ளது என்று எனக்கு ஏதாவது சொல்லுகிறது. நான் அதை கண்டுபிடிக்கப் போகிறேன்.
சரி, நாம இத புதரிக்க முயற்சி செய்வோம்.
சரி, நீங்களால் கண்டிப்பாக எதுவும் பெற முடியாதவாறு நான் அற்புதமாக விரைவாக மிட்டாய் சாப்பிடுவது தெரியும். நான் இதை வாக்கும் கிளீனர் குழாயை பயன்படுத்தி செய்ய இருக்கிறேன்.
ஆமாம், அற்புதம்.
அது அற்புதமாக இருக்கிறது. நீ லோபி, நீ சற்று. வாவ், இனிய ஹாகி வகி. எனக்கு பெரியதொரு ஒன்று உள்ளது. இல்லை, எனக்கு பெரியது கிடைத்தது. பெண்களே, அதை நான் உண்ண வேண்டுமா? நின்று விடுங்கள். முதலில் அதை நான் சாப்பிடுவேன். இந்த சுவையான நீல கிரீம் மூலம் நான் தொடங்குவேன்.
அதை பார். ஒரு முயற்சி செய்யலாம்.
வாவ், இது உண்மையிலும் மிகவும் நல்லதாக இருக்கிறது. இது மிகவும் ருசியானது. சீக்கிரம். சரி, நான் முடித்து விட்டேன். கேக் சாப்பிட்டு விட்டேன். ஆனால் இப்போது எம்மாவின் முறை. போ எம்மா. அப்படிதான் நான் கூட ஒரு மேசை முள்ளி மற்றும் கத்தி கொண்டிருக்கிறேன். அதற்கெல்லாம் என்ன வீணம்? அப்படிப்பட்ட அற்புதமான கண்டுபிடிப்பு ஒன்று இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு முனை ஆளை பற்றி கொள்கிறேன், விரல். அதனால் என்னை என்ன இருந்தாலும் சும்மாவே சாப்பிடலாம்.
Holidays from light.
நான் இங்கே இருக்கிறேன். ஜோயி. டி.
ஆஹா, எளிமையான கைலாக சுவை.
இதுவே அபாரமாக இருந்தது. என் வாழ்க்கையில் விருந்துண்ட பொழுதுவாத இனிய உணவிது. காண்டி வா. ஆஹா, நான் கேக் சாப்பிடும் முன் என் பிறந்த நாளை கொண்டாடப் போகிறேன். நான் செய்து போகிறேன்.
விழாத தீபம் ஒன்று ஊதுவோம். சரி, என்னை
நீங்க விருப்பப்படுகிறீர்கள் மற்றும் இங்கே நாம் போயிருக்கிறோம். ஏ, எனக்கு மகிழ்ச்சியான பிறந்த நாள். ஓ சரி, ஒரு காந்தி மகிழ்ச்சியான பிறந்த நாள். எல்லாருக்கும் நன்றி. ஓ, இது அற்புதம். ஓ ஆம், நான் அனைவருடன் பகிர்ந்து கொள்வேன். இதோ உங்களுக்காக, உங்களுக்காகவும் மற்றும் ஓ ஓ சரி, அமைதியா? ஓ சரி. எனக்கு மிகவும் சிறிய PB8 கிடைத்தது வருத்தகரமாக உள்ளது. சரி, எப்படிதான் இருந்தாலும் ஏ நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு
ஓ, தயவு செய்து ஒரு பாட்டிலில் ஜெல்லியாக இணையாக்குங்கள்.
ஓ, அதுவா?
உங்களுக்கு என்ன தேவை? அதை திறந்து கொஞ்சம் குடிக்கவும்.
அது அல்லையா?
சூப்பர். எனக்கு கோலா ரொம்ப பிடிக்கும்.
அருமையாக இருக்கிறது. ஓ, வணக்கம்.
என்ன நடக்குது?
இப்பொழுது வேண்டாம்.
ஓ, மன்னிக்கவும்.
இதன் மணம் மோசமாக இருக்கிறது. சரி, இப்பொழுது உறங்க போங்கள். ஸ்கிட்டில். எனக்கு தோணுது குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் மேப்பிள் சிரப் சேர்ப்போம். மேலும் ஹவிந்து போகும்போது இன்னும் நல்லது. நம்மளால் கிரந்திய மூடி விடுறோம். பாட்டிலை குலுக்கு. இதோ இப்போது. ஓ,
சிற்றரசம் காரணமாக மூடி சிக்கியிருக்கும்.
அச்சா, ஆனாலும் நான் இன்னும் சிக்கியிருக்கிறேன். இல்லை, நான் இல்லை. அது அருமையானது. ஆ, என் கை சுதந்திரமாக இருக்கிறது. ஆ, காணி மாணிக்யூருக்காக ரொம்ப வருத்தமாயிடுது. சரி, இப்பொழுது வெளியேறும் ஸ்ப்ரே பயன்படுத்தும் நேரம். இப்போவே குளிர்ந்த ஸ்ப்ரே கொண்டு கோலாவை ஜெல்லியாக மாற்றி விடுவேன். வா, எழுந்திரு. பாரு, நான் ஏற்கனவே முடித்து விட்டேன். ஆஹா, எனக்கு தெரியுமா, இது மிகவும் அதிகம். ஜாம் எடுத்துக்கொள்வது எளிதாக இருக்கும். அல்லது தேனை. நான் தேனை தேர்ந்தெடுப்பேன். செல்லமே, நான் ஏற்கனவே உனக்காக வேகுகிறேன். அதிகம் விளையாடுகிறாய். இந்த அழகுக்கு பனி போடு. மதிங்கே. சரி, இது எனக்கு மிகவும் இலகுவாக உள்ளது. அவள் கேட்டதைப் போல நான் கோலாவை கொள்கிறேன். சமையல்காரனுக்கு யூகங்களை செய்யவும் தெரியும். நான் கோலாவை ஒரு வாணலியில் ஊற்றி மாம்பழக் குருதிகளை சேர்க்கிறேன்.
அரே, என்ன?
ஜெல்லி செய்ய ஜெலடின் தேவையாகும். அதனால் ஜெல்லி பயன்களை சேர்த்த பிறகு நான் இங்கே சில கிறிஸ்டல்களை கூட்டப் போறேன்.
நல்லது, எனக்கு அவற்றை எப்போதும் அருகில் வைத்திருக்கிறேன். இப்போது விளிம்பு செய்க. மீண்டும் பாத்திரத்திற்குள் ஊற்றிக்கொள்கிறேன். இதை இந்த புறையில பண்றது ரொம்ப வசதியா இருக்கு. ஹூரே, பாருங்க, ரொம்ப ஒட்டி இருக்கும். ஜெல்லி சட்டே தயாராகிவிட்டது. இது ரொம்ப ருசியா இருக்குது. நான் மகிழ்ச்சியோட இருக்கிறேன். புட்டியில சில ஜெல்லி விழுந்துச்சுது. அதை உறைய வச்சு விடலாம். வாங்க, இது என்னுடைய சமீபத்திய கண்டுபிடிப்பு, சூப்பர் ஃப்ரீஸ். ஒரு நொடி, ஜெல்லி தயார். ஆச்சரியமடைகிறேன். எளிமையானது, ஆனால் நன்றிகள். அம்மா ஏய், நன்றி கடவுளே. பாட்டி நலமாக உள்ளார். டெல்லியை எடுத்துக்கொள். ஆச்சரியம். 5 நேரம் செல்லம். சரி, இந்த அழகியவனிடம் இருந்து ஆரம்பிப்பேன். முடிவு செய்யப்பட்டது. நீங்கள் தான் முதலில். வாவ், இது சுவையாக இருக்க போகிறது என்று நினைக்கிறேன். குளிர்ந்தது, அருமை. உறைந்த பனி சிற்றரிசி, அதுவும் இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும். நல்லதாக மூலமே நினைக்கிறேன். வாவ், எனக்கு பிடிச்சது குளிர்பானம். அதுக்குள்ள என்ன இருக்குது? சுவாரஸ்யமா இருக்குது. நான் இதை பரவசத்தோட முயற்சிப்பேன். ஓ, ஜெல்லி கசக்குவது கடினமாக உள்ளது, ஆனால் இது அருமையாக தோன்றுகிறது. வா, மிகவும் நன்று. எனக்கு பிடித்திருக்கிறது. இது மிகவும் சுவைமிக்கது. நன்றி சமையல்காரர். இன்னும் என்ன மீதம் உள்ளது? ஆ, என் சகோதரியின் ஜெல்லி. புரிகிறது. இதையும் முயற்சிப்போம். ஆஹா, எப்படி அழகாக இருக்கிறது. ஹூம், பார்ப்போம். அற்புதம், சூப்பர். நான் இதுவரை சாப்பிட்ட சிறந்த ஜெல்லி இது. நிச்சயமாக சகோதரியின் சாப்பாடு. நன்றி சகோதரி. எப்படி? சரி, வாழ்த்துக்கள் பேரன். அடுத்த உணவு வெஃபில்ஸ். அருமையான தேர்வு. என்ன? ஓகே, நான் அவற்றை எப்படி செய்வது என தெரியாது. சரி சரி, வஃபில் கிழப்ப தயாரிக்க நீங்க மா எடுக்க வேண்டும். முட்டை மற்றும் வெண்ணெய். இப்படி அதை நான் சிறிது சர்க்கரை சேர்க்கிறேன் மற்றும்
It is why it's time.
என்னுடைய விசிறி எங்கே? ஆமா, இங்கேதான். இப்போது பாட்டி உங்களுக்கு எப்படி வேகமாக தடுக்க வேண்டும் என்பதை சொற்பொழிவு மூலம் காட்டுவார். நீங்கள் என்னை முந்த முடியாதபடி.
மிக்சரை கொண்டு அடிக்க செய்வது எளிதல்லவா? உடலை சிக்க வைத்துக் கொண்டு கற்பனைக்கு இடம் கொடுங்கள். எனக்கு ஏற்கனவே ஒரு நல்ல யோசனை இருக்கிறது. குழந்தை இதனை பெயார்த்துக் கொள்வாள் என்று நினைக்கிறேன். நிறமிகுந்த வாஃபிள்ஸ். இந்த மாவு சிவப்பாக மாறும். மற்றவை மழையின் அனைத்து நிறங்களிலும். சரி, நீங்க லேலைதரும் பைய விரும்புறதை செய்யுங்க. ஆனா நான் என் வஃபில்களுக்கு நுடல்லா சேர்க்க போறேன். வாருங்க, இது வந்து ரொம்ப சாக்லேட்டா இருக்கும். என் சகோதரி என் வஃபில் கிட்ட இருந்து விலக மாட்டா. வஃபில் தயாரிப்பு பொருளை திறக்கவும் மாவை ஊற்றவும் அது தயாராயிடுச்சு.
உயிர் ஏந்த போதுமானது, ஆனால் வெப்பமாயிருக்கிறது. ஆனால் எளிதாக. உடனே சாப்பிட வேண்டியது போல தோன்றுகிறது. நம்மால் முடியும். ஆமாம், நான் சொன்னது சரி. மிகுந்த சுவையானது. நான் நிறுத்த முடியவில்லை.
ஆஹா,
செல்லமே, நம் பாக்கியம் அல்ல இது. தெரியும், ஆனால் சாப்பிட முயற்சிக்க வேண்டியது அவசியம். சரி, தொடர்கிறோம்.
சரி கண்மணி, அதை மீண்டும் சாப்பிடாதே. பாட்டிக்கு இங்கே எல்லாம் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதன் வாசனை எவ்வளவு சுவையாக இருக்கிறது. வெற்றி எனது. ஹா, சரி, என் வாஃபிள் இன்னமும் அழகாக இருக்கிறது. அது எப்படி? பாட்டியை வீழ்த்த முடியாதே இல்லையா? ஓ, சண்டையா? ஓ, இந்த வெஃபிள்ஸும் ரொம்ப ருசியானவ. மன்னிச்சிடு, கிளம்பா, நிறுத்த முடியாது. ஓ, என்ன நம்முடன் ஒரு சவாலா இருக்குது. என்ன நானே வேகி கொண்டிருக்கிறேன். சரி, நானும் எல்லாம் வேகிச்சுட்டேன் நினைக்கிறேனா? ஓ இல்ல, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன். நான் என்ன செய்ய போறேன்? எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. எனக்கு ஒரு எண் பின்னணியில் உள்ளது மற்றும் காரமான நூடுல்ஸ். நான் இதிலிருந்து ஒரு வாயில் செய்ய போகிறேன். சுடுநீர் ஊற்றி கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டும். நூடுல்ஸ் தயாராகிவிட்டது. வாயில் இரும்பு மிகச்சிறந்ததை செய்வதில் உதவும். வாருங்கள், இதை திறந்து சில நூடுல்ஸ் ஊற்றிவிட்டு கொஞ்ச நேரம் காத்திருப்போம். நான் மீதமுள்ள நூடுல்ஸ் சாப்பிட போறேன். ஆஹா பேத்தி, என்ன ஒரு பேராசை! என் சரியான வஃபிள் தயார். இது சிறப்பா வந்துள்ளது. நான் அதை இரண்டு பகுதிகளாக வெட்டும். ஒரு வானவில் இருக்கட்டும். அந்த கிரீமில் மேகங்களை உருவாக்குவேன். சரி, சில மழலைகளால் அலங்கரிப்பேன் மற்றும் அது வெற்றிக்கான சிறிதுகளாகும். ஓ, நன்றாக. நான் உண்மையில் மிகவும் அழகாக மாறினேன். பாட்டிக்கு வெற்றிக்கான தன் ரகசியம் உள்ளது. பாஸ்கின் ரோபின்ஸ் ஐஸ்கிரீம், பழச்செரி மற்றும் தூள். குழந்தை அதை நிச்சயமாக விரும்புவார். எனக்கு அதே நிச்சயமாக தெரியும். நல்லா இதை கண்டு பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. ஆம், இது நல்லா தெரியுது. ஆனா எனது வாஃபிள பார்க்கணும். ஹா ஹா, பாருங்க, இது ஒரு நூடுல்ஸ் வாஃபிள். மேலே சில செடார் சீஸ் தூளும் சேர்க்கலாம். சரி, எனக்கு சிறிது அதிகமாகவா செய்து விட்டேன். ஆஹா, இல்லை, சரி.
ஆரே, உனக்கு என்னதான் பிரச்சனை? ஆரே.
சரி, நான் இப்போது நன்றாக இருக்கிறேன்.
எனக்கு இது பிடிக்கும். இது ரொம்ப ருசியா உள்ளது. வாவ், ஐஸ்கிரீம் வாஃபிள்ஸ் சரியான கலவையே. ஆம், ஸ்ட்ராபெர்ரிஸ் கூட. என் வாய் இன்னும் நீர்க்கிறது. ஹாம், வாவ், ஓ my good, ருசிகரமானது. முயற்சிப்போம். எப்படி? அற்புதம்.
அற்புதமாக சுவையானது. ஹா, எனக்கு மேலும் வேண்டும். பாட்டி, நீங்கள் வென்று விட்டீர்கள்.
சாயங்கி ஆ நன்றி.